வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாள் ஆச்சு bangladesh, பாகிஸ்தான் இதை பற்றிய செய்திகள்லாம் நிறைய படித்தாலும் சேகரித்து வச்சிருந்தாலும் உங்க கூட ஷேர் பண்ண முடியாமல் நடுவில் வேறு பல செய்திகள் வந்ததுனால அதற்கு ஒரு சில முக்கியத்துவம் கொடுத்து பதிவிட வேண்டியதாயிடுச்சு. இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான இரண்டு செய்தி bangladesh ஐ பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் பல நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பாக இப்போ இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து ஆனதுக்கு பிறகு இந்தியாவின் வரைபடம் அமெரிக்கர்களால எப்படி முன்னெடுக்கப்பட்டுள்ளது, வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற செய்தியை சார்ந்த பல செய்திகளை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல bangladesh ஐ பத்தின சில முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னா, bangladesh தடாலடியா ஒரு அறிவிப்பு வச்சிருக்காங்க. அது வந்து 1ஆம் தேதி பிப்ரவரி 2026 இருந்து 9 மாதங்கள், அதாவது கிட்டத்தட்ட 2026 ஆண்டு முடிவு வரைக்கும் bangladesh ஐ சார்ந்தவர்களோ, அதாவது அந்த நாட்டின் பிரஜைகளோ அல்லது மற்ற நாட்டவர்கள் யாருமோ செயின்ட் மார்டின் ஐலண்டுக்கு போவதற்கு கடுமையான தடை விதிக்கப்படும். முக்கியமான செய்தி, செயின்ட் மார்டின் ஐலண்டுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 9 மாதங்கள் கிட்டத்தட்ட இந்த வருட இறுதி வரை யாருமே அங்க போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை தற்காலிக bangladeshனுடைய அதிபரான முகமது யூனுஸ் அறிவிச்சிருக்காரு. இது எல்லாம் வந்துருச்சு, பப்ளிக்ல வந்தாச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்கா அந்த செயின்ட் மார்டின் ஐலண்டை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய நேவல் பேஸ் மற்றும் ஆர்மி பேஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்காகத்தான் ஷேக் ஹசீனாவை துரத்தி அடிக்கப்பட்டார். இப்ப அவங்க அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஷேக் ஹசீனா வந்து Saint Martin Island is not negotiable, அது வியாபாரத்துக்கு கிடையாது அப்படின்ட்டாங்க. அதை பத்தின பேச்சுவார்த்தையே கிடையாதுன்ட்டாங்க. அதனால ஏதோ பல விதமான இதெல்லாம் கொடுத்து ஆகஸ்ட் 2024 நாட்டை விட்டு அவரை வெளியேற்றப்பட்டார். இதுக்கு நடுவில் அமெரிக்கா பல முன்னெடுப்புகளை செஞ்சது. நான் போன 2-3 வீடியோ கூட சொல்லியிருக்கேன். அமெரிக்க இராணுவ ட்ரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், வீரர்கள் மற்றும் பல அதிகாரிகள் bangladeshல வந்து இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ட்ரூப் வந்து இறங்கியிருக்கு. அதை கூட அதிகாரிகள்லாம் வந்து பலவிதமான பேச்சுவார்த்தைகள் பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள் மற்றும் ஐஎஸ்ஐயினுடைய இராணுவ அந்த அதிகாரிகள் மற்றும் பாகிஸ்தான் மற்றும் bangladeshல இருக்கக்கூடிய ஜமாத் இ இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்கள், இவங்க கூட எல்லாம் பலவிதமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி அங்க எல்லா நடவடிக்கையும் செஞ்சு. இதுல குறிப்பா என்ன அப்படின்னா, அமெரிக்க வீரர்கள் bangladeshல வந்து இறங்கியிருக்காங்க. பர்மனண்டா அங்க டென்ட் போட்ட மாதிரி ஒரு செட்டப்பை வச்சிருக்காங்க அப்படிங்கறதான் முக்கியமான செய்தி. ஸோ செயின்ட் மார்டின் ஐலாண்டுக்கு போகக்கூடாது, அமெரிக்க ராணுவ வீரர்கள் bangladeshல வந்திருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட். இந்த அமெரிக்க ராணுவ வீரர்கள் வந்து bangladeshல வந்து இருக்கிறது bangladesh ராணுவ அதிபரான வக்கார் உஸ் ஜமானுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நம்ம நாட்டினுடைய சுதந்திரம், இறையாண்மை எல்லாமே காவு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு அவர் ஒரு அதிருப்தியில பல விதமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஒரு தரம் ரொம்ப குறிப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, bangladeshனுடைய ராணுவம் மக்களுக்கான ராணுவம், அரசியல்வாதிகளுக்கான ராணுவம் கிடையாது. அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா மக்களுக்கு தான் அது பயன்பட வேண்டும், அரசியல்வாதிகள் என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரையே பதவியிலிருந்து தூக்கி எறியறதுக்கான டிராமா எல்லாமே நடந்தது, அதுக்கு இந்தியா எப்படி நம்மளுடைய உளவுத்துறை அமைப்பான RNAW மூலமாக அவர் காப்பாற்றப்பட்டார், அது எல்லாமே நம்ம பல வீடியோல பார்த்திருக்கோம். இது இன்னொரு பக்கம். மூன்றாவது பாயிண்ட், bangladeshஇன் ராணுவ தளபதிக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நான்காவதா என்ன பார்க்கிறோம்னா, யாரை பத்தி எதை பத்தியுமே அதிபர் யூனுஸ், முகமது யூனுஸ் கவலையப்படலை. அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, bangladeshஐ ஆல்மோஸ்ட் அப்படியே இரண்டு நபர்களுடைய கையில bangladesh ஆல்மோஸ்ட் போய் சேர்ந்துச்சு. ஒண்ணு வந்து என்னன்னா, அடிப்படைவாதிகள், மத அடிப்படைவாதிகளான இஸ்லாமியர்கள் கையில, அதிலும் குறிப்பாக ஜமாத்தி இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய முகமது யூனுஸினுடைய அபரிமிதமான ஆதரவு பெற்ற அரசியல் கட்சி அவங்க கையில போய், இன்னொன்னு வந்து அமெரிக்காவுடைய அடிமையாக ஆகிவிட்டு. இந்த அடிமைன்ற வார்த்தை வரும்போது இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்னாடி மத்திய பட்ஜெட்டை பத்தி தமிழக துணை முதல்வர் வந்து சில முத்துக்களை உதிர்த்திருக்கார். ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு, தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது, ஒரு ரூபா கூட கொடுக்கல, தமிழ்நாடுக்கு ஜீரோ அப்படின்னு. அதை வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு பெரிய ஜீரோ, அதனால பாஜகவுக்கு 0 சீட்டு கொடுங்க 2026 தேர்தல்ல அப்படின்னு சொல்றாரு. இதை தவிர ஒருபடி மேல போய் துணை முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மொரட்டு பக்தர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மொரட்டு ரசிகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா முதல் முறையாக மொரட்டு அடிமை அப்படிங்கிறது யாருன்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் தமிழக துணை முதல்வர் சொல்லியிருக்காரு. என்ன, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு. அதுக்கு தடாலடியா நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். அட்லீஸ்ட் அவராது அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், revenue receipt, revenue expenditure, budget estimate, revised estimate, பற்றாக்குறை, இந்த மாதிரி ஏதாவது தெரியும்? டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸஸ் எவ்வளவு இருக்கு, என்ன கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒரு அடிப்படை பொருளாதார புரிதல் இருந்து அந்த பட்ஜெட்டை கொஞ்சம் முழுமையாக படிக்க வேணாம், அட்லீஸ்ட் காதால கேட்டிருந்தா கூட செஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி சொற்கள் வராது. இது என்ன, வேற ஒண்ணுமே கிடையாது. மக்களை குழப்பணும். மக்கள் கிட்ட எந்நேரமும் மத்திய அரசு தமிழ்நாடை வஞ்சிக்குது, திராவிடர்கள் தனி நாடு, அந்த பிரிவினைவாத மென்டாலிட்டி, தாங்களே ஆட்சியில் இருக்கணும், கொள்ளையடி வளர்ச்சி திட்டங்களுக்காக அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு பட்ஜெட்ல 2% கூட வளர்ச்சி திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஆணித்தரமா சொல்றாரு, எல்லாம் ஃபேக்ட்ஸ் அண்ட் பிகர்ஸோட சொல்றாரு. அவர் அளவுக்கு இல்லாட்டாலும் ஏதோ நம்மள மாதிரி ஒரு காமன் மேன் அளவுக்காவது பொருளாதாரத்தை பத்தி புரிதல் இருக்க வேண்டாமா? இவங்கெல்லாம் துணை முதல்வராக வேற இருக்காங்க. இதெல்லாம் பேசிக்கா ஒரு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம், தெரிஞ்சிருக்க வேண்டிய செய்திகள். தெரியல, அது போகட்டும். இப்போ கமிங் பேக் டு அந்த மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த முகமது யூனிஸ் அமெரிக்காவுக்கு ஒரு முரட்டு அடிமையா இருந்து bangladeshஐ கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டாரு அப்படிங்கறதான் முக்கியமா. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, இதுக்கு நடுவுல இந்த அமெரிக்க ட்ரூப்ஸ் உள்ள வரதுக்கு முன்னாடி முகமது யூனுஸ் இன்னொரு மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரு. என்னன்னா, சைனாவோட ரொம்ப ஒட்டி உறவாடினார். அவர் போய் பார்த்திருக்காரு, ஷி ஜின்பிங் போய் பார்த்துருக்காரு அதிபர்லாம். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காலகட்டத்துல அமெரிக்காவோட பெரிய அளவுக்கு உறவு கிடையாது. அதே மாதிரி சைனா பாகிஸ்தானோட ரொம்ப சிறந்த உறவுல இருந்தாங்க, bangladesh கூட உறவுல இருந்தாங்க. சைனா என்ன நினைச்சதுன்னா, ரெண்டு பக்கத்துல இருந்து இந்தியாவை வச்சு நசுக்கி தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல முன்னெடுப்புகளை செஞ்சது. அதன் காரணமாக முகமது யூனுஸ் என்ன பண்ணாருன்னா, லால் முனிர் ஹாத் அப்படின்னு இரண்டாம் உலகப் போர் சமயத்துல உபயோகப்படுத்திய ஒரு விமான தளத்தை, அது வந்து விமான தளம் லால் முனிர் ஹாத்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட், நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்களுக்கு பக்கத்துல தான் இருக்கு. அந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள வந்து இந்திய ராணுவங்கள் உள்ள வந்துட்டதாக சில செய்திகள்லாம் வந்தது. bangladesh அதை கடுமையா மறுத்தாங்க எல்லாம். அந்த ராணுவ தளத்தை சைனாவுக்கு கொடுத்து அங்க சைனாவினுடைய விமானப்படைகள் போர் விமானங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இந்த முகமது யூனுஸ் கையெடுத்து செஞ்சார். இப்ப அதனுடைய கதி என்ன அப்படிங்கறத அப்புறமா பார்க்கலாம். இது ஒரு பக்கம், இது வந்து ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அடுத்ததா என்ன பாத்தீங்கன்னா, சமீபத்துல இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த செயின்ட் மார்டின் ஐலண்டுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு முகமது யூனுஸ் ஒரு அறிவிப்பை சொன்னார் இல்லைங்களா? அதுக்கு ஒட்டி அவசர அவசரமா ட்ரம்ப் வந்து முகமது யூனுஸோட பேச்சுவார்த்தைகள் நடத்தி சில ஒப்பந்தங்கள் மாதிரியே வாய் வார்த்தையா போட்டிருக்காரு. என்ன மாதிரி ஒப்பந்தம், எதுக்காக, ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்ரவரி 12ஆம் தேதி 2026 bangladeshல பொது தேர்தல் நடக்க இருக்கு. அந்த தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஏன்னா கடைசி நிமிடத்துல கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, தள்ளி போட்டுருவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க. ஏன்னா அங்கதான் தலை விரித்து ஆடுகிறது அராஜகமும் போராட்டமும் வன்முறை இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. அது எல்லாமே அடிப்படைவாதிகள் கையில போய். இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எல்லாம் மூடிட்டாங்க, பலவிதமான தடங்கல்கள்லாம் இருக்கு, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறதுனால இளைஞர்களையும் மாணவர்களையும் இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விட்டுருக்காங்கிற செய்தி கூட வந்துருக்கு. அவங்க எல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போடுவது, இந்திய கொடியை எரிப்பது, இந்த மாதிரி பல போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சமீபத்துல வந்த செய்தி. ஏன்னா மடை மாற்றணும் இல்லையா, தேர்தல் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை தள்ளி போட முடியுமான்னு பார்க்கணும். அப்ப என்னத்தை காரணமா எடுக்க முடியும்? இந்தியா மேல தோடு. இப்ப எப்படி ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல வந்து தன்னுடைய கட்சி தான் எல்லாமே சிறந்தது, இந்த பாஜகவை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்றணுக்காக மடை மாற்றி பல ஆதாரம் இல்லாத செய்திகளை எப்படி அள்ளி வீசுறாரோ, அதற்கு பதில் கூறுவதற்கு கேட்டுக்கிறதுக்கு கூட திராணி இல்லாம ஓடி போயிடுறாங்களோ, பார்லிமெண்ட் விட்டு ஓடுறாங்க அப்படி அந்த மாதிரி இருக்கோ, அது மாதிரிதான் முகமது யூனுஸும். அதாவது இந்த மாதிரி கேடுகட்டத்தனமாக அரசியல்வாதிகள் எல்லாமே ஒரே மாதிரி யுக்தியத்தான் மடை மாற்றுவது, திசை திருப்புவது, அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து முகமது யூனுஸோட பேச்சுவார்த்தை நடத்தி முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க பொருட்களை bangladeshல இறக்குமதி செய்யணும். நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட் இதெல்லாம். அத்தனை பொருட்களுக்கும் ஜீரோ டியூட்டி. யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவிலிருந்து விவசாய பொருட்கள், உற்பத்தி பொருட்கள் bangladeshல வந்து குமிஞ்சதுன்னா அந்த நாட்டினுடைய அடிப்படை விவசாயம் படுவீழ்ச்சி அடையும், அதல பாதாளத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் காலங்காலமா பல பத்தாண்டுகள் அமெரிக்காவின் உணவுப் பொருட்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை. நான் திருப்பியும் சொல்றேன், எல்லா செய்திகளையும் சேகரிச்சு வச்சுட்டேன், ரெக்கார்ட் பண்றதுக்கு தான் என்னால முடியல. இந்தியா அமெரிக்கா PL 480 பத்திய செய்திகளை உங்க கூட ஷேர் பண்ணணும். வீட்டு டிப்ளமசின்னாங்க, ஆனால் அது வீட்டு டிப்ளமசி இல்லை, கேவலமான டிப்ளமசி இந்திரா காந்தி டயத்தில் நடந்தது. அதை பத்தி பார்க்கலாம். அந்த மாதிரி அது ஜீரோ டியூட்டில எல்லா பொருட்களையும் அமெரிக்காவிலிருந்து bangladesh வாங்கணும். சார் bangladeshல தான் பணமே இல்லையா, அதுக்காக என்ன IMF வச்சு கொடுக்குறாங்க? ஒன்னும் இல்லை, IMFல அஜய் பங்கா இருக்காரு, இந்தியர். பிரிவினைக்கு முன்னாடி அவங்க எல்லாம் பாகிஸ்தான்ல இருந்தவங்க தான். இப்ப அவர் இந்தியர், அவர் தான் லீடிங். பாகிஸ்தான் அந்த இந்தியர்கிட்ட தான் போய் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க. அது மாதிரி IMFல கையை முறுக்கி bangladeshக்கு 2 பில்லியன் கூட 3 பில்லியன் கூடன்னா அந்த பணத்தை திருப்பி தானே அமெரிக்க பொருட்களை bangladeshல வித்து அந்த பணத்தை திருப்பி எடுத்துட்டு போக வேண்டியதானே. இதை தகுடுதான். கடைசியில யார் அவஸ்தைப்படுவாங்கன்னா bangladesh மக்கள் தலைமையில அந்த கடன் சுமை விழும், அவ்வளவுதான். எப்படி இங்க வந்து 9.5 லட்சம் கோடி தமிழ்நாடு மக்கள் மேல கடன் சுமை இருக்கோ அது மாதிரி அங்க bangladesh மக்கள் மேல யூனுஸ் அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு அவர் ஓடி போயிடுவாரு, அவ்வளவுதான், வேற எந்த நாட்டுக்காக. ஸோ இதுதான் அங்க பொருளாதாரம் வீழ்ச்சி. ஆனா பணத்தட்டுப்பாடு இருக்காது. ஏன்னா IMFல இருந்து லோன் வாங்கி கொடுத்துரும் அமெரிக்கா, அந்த லோனை தானே திருப்பி எடுத்துருவாங்க தன்னுடைய பொருட்களுக்கு. இது ஒரு பாயிண்ட். இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது மிக மிக முக்கியமானது. bangladesh கிட்ட என்ன ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குன்னா, அமெரிக்க ராணுவ தளவாடங்களையும் ஆயுதங்களையும் மட்டுமே நீங்க வாங்கணும் bangladesh, வேற யார்கிட்டையும் வாங்கக்கூடாது. இதுல ரெண்டு பேருக்கு முக்கியமான அடி. ஒண்ணு வந்து சைனா அவுட்டு. சைனா வந்து பல ராணுவ தளவாடங்களை bangladeshல வித்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த லால் முனிர்ஹாத்தினுடைய ஏர் பேஸ் அவங்க தான் டெவலப் பண்ணணும். இப்ப எல்லாமே கடப்புல போடப்பட்டோம். சைனாவுக்கு மிகப்பெரிய நஷ்டம், பாகிஸ்தான்ல மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சது. கிட்டத்தட்ட 70-80 பில்லியன் டாலர் அவங்க போட்ட முதலீடு எல்லாமே நாசம் அப்படிங்க. குவதார் போர்ட்ல வந்து காலடியை வைக்க முடியலன்னு தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதை தனி வீடியோல பார்க்கலாம் பாகிஸ்தான். சோ இங்க என்ன இப்ப லால் முனிர்ஹாத்தனுடைய ஏர்போர்ட்ஸ் அங்க எடுத்த முன்னெடுப்புகள் போட்ட முதலீடு எல்லாமே சைனாவுக்கு வெறும் சாம்பல் ஆகிவிட்டது. அது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டர்க்கி நல்ல சரியான அடி டர்க்கிக்கு. அவங்க தான் ஏகப்பட்ட ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அமெரிக்க ராணுவ தளவாடங்கள் ஆயுதங்களை மட்டும்தான் நீங்க வாங்கணும், வேற எந்த நாட்டுல இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு. டர்க்கி போட்ட முதலீடு எல்லாம் அவுட்டு. ரெண்டு முக்கியமான எதிரிகள் இந்தியாவிற்கு அடி வாங்கியிருக்காங்க. ஒரு விதத்துல ட்ரம்ப்பை நம்ம பாராட்டணுமோ அப்படின்னு தோணுது இல்ல, பண்ணக்கூடாது, கேவலமான மனுஷன். சரி, அடுத்தது இது மாதிரி எல்லாம் நடவடிக்கைகள்லாம் வந்துகிட்டு இருக்கும் போது, அதனாலதான் நான் சொன்னேன் முரட்டு அடிமை ஆகிவிட்டார் முகமது யூனுஸ், bangladeshனுடைய தற்காலிக அதிபர். சரி, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதுல வந்து நம்ம ஒரு ஏதோ நான் ஒரு நகைப்பிற்கு இடையே இந்த செய்திகளை சொல்லியிருந்தாலும் இது ஒரு சீரியஸான மேட்டர் நம்மளை பொறுத்தவரை. எதனால அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது இந்த ஒட்டகம் வந்து கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச கதை தான். அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா bangladesh உள்ள வந்துருச்சு. ஏற்கனவே பாகிஸ்தான் உள்ள வந்து, நடுவுல சைனா வந்தது. சைனா திருப்பி விரட்டி அடிக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் 1க்கு அப்புறமா சைனாவினுடைய நிலைமை மிக மோசம். அவங்க பாகிஸ்தான்ல இருந்து விட்டு ஓடினா போறன்ற மாதிரி போயிட்டாங்க. திருப்பி அமெரிக்கா பாகிஸ்தான் உள்ள வந்துருச்சு. நடுவுல கொஞ்சம் தகுடு தத்தம்லாம் பண்ணி மடை மாற்றினாங்க. நாங்களும் எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுங்கிற மாதிரி. ஆனா அவங்களுக்கு தெரியும் பாகிஸ்தான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். இங்க இருக்கிற பல நாடுகளை கண்காணிப்பதற்கு, குறிப்பா சைனா, ரஷ்யா கண்காணிப்பதற்கும், அதே மாதிரி சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸ் கண்காணிப்பதற்கும், இந்தியாவை கண்காணிப்பதற்கும் மிக மிக அவசியமான நாடு அமெரிக்காவை பொறுத்தவரை பாகிஸ்தான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா bangladesh-உம் அது இதில் வந்துருச்சு. இப்போ bangladesh-ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா செயின்ட் மார்டின் ஐலாண்ட்ஸை பிடிச்சாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டீகோ கார்சியா கையை விட்டு போக போகுது. அதில் வந்து பிரிட்டிஷ் அரசு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. மொரிஷியஸ்க்கு கொடுத்தது கொடுத்தது தான், நாங்கள் திருப்பி எடுக்க முடியாதுங்கிறாங்க. அதுக்கு ட்ரம்ப் வந்து பல அடாவடித்தனமான பேச்சுவார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு, சொல்லாடல்கள்லாம் உபயோகிச்சிருக்காரு. அதனால செயின்ட் மார்டின் ஐலண்ட் வந்தால் Indian Ocean region, Bay of Bengal மற்றும் மலாக்கா ஸ்ட்ரைட் இது எல்லாமே அமெரிக்காவின் கட்டுப்பாடு கண்காணிப்பு இதுக்குள்ள வந்து, ஆக மொத்தம் இந்தியாவுக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்க மூன்று திசையில நமக்கு எதிரிகள். மேற்கு பகுதியில பாகிஸ்தான், வடக்கு பகுதியில் சைனா, இப்போ புதிய bangladesh. இந்த மூன்று எதிரிகளை நம்ம சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாம உள்ளாக்கப்பட்டிருக்கோங்கிறது நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாது. சில செய்திகளை சிரிப்போட நகைச்சுவையோட சொல்லியிருந்தாலும் என்னுடைய மனசுல சீரியஸா இந்த ஒரு எண்ணம் தான் உதிக்கிறது. அதை உங்க பார்வைக்கு வச்சிருக்கேன். இதை தவிர என்ன அப்படின்னா, சார் அப்போனா இந்தியா வந்து வீக் ஆயிடுமா? ஆகவே ஆகாது. நல்லா கவனிங்க, 7,84,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்ல டிஃபென்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தனி டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்கிரேடேஷன் அப்படிங்கிறாங்க, மாடர்னைசேஷன் அண்ட் அப்கிரேடேஷன் அதில் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து bangladesh இந்த மாதிரி அமெரிக்கா வந்திருக்கிறது இந்தியாவுக்கு எதிராக அவங்க செயல்படுறதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருக்காரு, இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் கண்டிப்பாக. அப்ப நம்ம மட்டும் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வச்சுக்கலாமா? ஒன்ஸ் ஃபார் ஆல் எப்படி பாகிஸ்தானியர்கள் யாருமே இந்தியாவில் வரக்கூடாதுன்னு ஒரு கடுமையான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதோ அது மாதிரி இந்த பங்களாதேஷிஸ் மற்றும் ரோஹிங்கியா இந்தியா வந்து bangladesh ஒரு எதிரி நாடு போன்று அறிவித்து கண்டிப்பாக இவங்க எல்லாமே அத்துமீறி நாட்டுக்குள்ள இந்தியாவில் உள்ள நுழைந்தவர்கள் சொல்லி வெளியேற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையில தீவிரமாக ஈடுபடும். இந்த தீவிரமா இதுல ஈடுபடுவாங்கன்னு சொல்றீங்களே சார், ஆனா வெஸ்ட் பெங்கால்ல பல பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதை ஃபுல் டீடைல் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை அடுத்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோவை பத்தின உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.